இந்த வார வகுப்பில் நாம் முதல்ல பார்க்க இருக்கிறது விருட்ச பொருத்தம். இந்த விருட்ச பொருத்தம்ன்றது நட்சத்திரத்தை வச்சு தான் பார்க்குறோம். ஆனால் தசவித பொருத்தங்களை நாம் இதை மெயினாக சேர்க்கறது இல்லை. இதை ஒரு துணை பொருத்தம்னு சொல்கிறோம். அப்போ இந்த விருட்ச பொருத்தம் எதுக்கு சார் பார்க்கணும் அப்படின்னா, இந்த விருட்ச பொருத்தம்ன்றது புத்திர பாக்கியத்துக்காக தான் பார்க்கப்படுற ஒரு துணை பொருத்தம். ஆனால் ஒரு விஷயத்தை முக்கியமாக மறந்துடக்கூடாது எல்லாரும். ஜனனகால ஜாதகத்தில் தான் புத்திர பாக்கியத்தோட பிராப்தம் என்ன அப்படின்றது பார்க்க முடியும். அதுதான் ஒரு ஜாதகருக்கு சரியாக வேலை செய்யும். இது நட்சத்திர ரீதியாக இது பலன் சொல்கிறாங்க. ஆனால் பொருத்தங்கள் பார்க்கும் பொழுது ஜாதகத்தில் என்ன நிலையோ அதுதான் சப்போர்ட் பண்ணுன்றது மறந்துடக்கூடாது. இந்த விருட்ச பொருத்தத்தை சில பேர் பால் பொருத்தம்ன்றாங்க, சில பேர் மரப்பொருத்தம்னு சொல்கிறாங்க. இந்த பொருத்தம் இல்லைன்னா தசவித பொருத்தங்களில் சரியில்லைன்னு சொல்லி முடிவுக்கு வந்துடக்கூடாது. ஏன்னா இந்த பொருத்தத்துக்கு மாத்தா வந்து மாகேந்திரம் இருக்குது, ராசி பொருத்தம் இருக்குது, ராசி அதிபதி பொருத்தம் இருக்குது, யோனி பொருத்தம் இருக்குது, நாடி பொருத்தம் இருக்குது. இந்த அஞ்சில் ஏதாவது 3 ஒத்து வந்தாலே இந்த புத்திர பாக்கியத்துக்கு சந்தான பிராப்திக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. அப்போ அதனால் இந்த விருட்ச பொருத்தம் இல்லைன்னா உடனடியாக நாம் தசவித பொருத்தம் இல்லைனோ இல்லை இந்த விருட்ச பொருத்தம் தான் முக்கியமானதுனோ சொல்கிற நிலையை வைச்சு கொள்ளக்கூடாது. அப்போது இந்த 27 நட்சத்திரத்துக்கு பால் உள்ள விருட்சம் என்ன, பால் இல்லாத விருட்சம் என்னன்னு சொல்லி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு விருட்சம் அசைன் பண்ணியிருக்காங்க. அதில் பால் உள்ளது, பால் இல்லாதது இருக்குது. அப்போ இந்த பால் உள்ள மரங்கள் இருக்கிற நட்சத்திரங்கள் தான் ஒன்றுக்கு ஒன்று பொருந்தும். பால் இல்லாத மரங்கள் உள்ள நட்சத்திரங்கள் வந்து ஒன்றுக்கு ஒன்று பொருந்தாது, அதை எடுக்கக்கூடாது. அதை வந்து வைர விருட்சம்னு கூட வைர பொருத்தம்னு சொல்லுவாங்க, இல்லை வைர விருட்சம்னு சொல்லுவாங்க, என்ன வேணால் சொல்லுவாங்க. அதாவது வைரம்னா என்னன்னு கேட்டால் ஒன்றும் இல்லாதது, அதான் மீனிங். அப்போ இந்த எந்தெந்த நட்சத்திரத்துக்கு பால் உள்ள மரங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை இது அத்தி, ஆயில்யம் புன்னை மரம், உத்திரம் அலரி மரம், மூலம் வந்து மாமரம், திருவோணம் எருக்கு, ரோஹிணிக்கு நாவல், மகம் ஆல், அஸ்தம் வேலம், பூராடம் வஞ்சி, பூரட்டாதி தேமா, பூசம் அரசு, பூரம் பலா, கேட்டை பராய், உத்திராடம் பலா, ரேவதி இலுப்பை. அப்போது இந்த நட்சத்திரங்களுக்கு மட்டும்தான் ஒன்றுக்கு ஒன்று பொருத்தலாம் அப்படின்றது மறந்துடக்கூடாது. இந்த ஒருவேளை இந்த விருட்ச பொருத்தம் இல்லை அப்படின்னா என்ன சார் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த விருட்ச பொருத்தம் வந்து எந்த நட்சத்திரத்துக்கு இல்லையோ அவரோட ஜென்ம நட்சத்திரத்தில் அவங்க பக்கத்தில் உள்ள கோயில் சார்ந்த அந்த கோயிலுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டப்பகுதி இருக்கும், அல்ல வனப்பகுதி இருக்கும். அங்கே போய் அந்த நட்சத்திரத்துக்கு உரிய மரங்களை சூரிய ஒளி படுற இடத்துல நட்டு அதை வளர்க்குறதுக்கு பராமரித்து வரணும். அந்த மாதிரி வந்த விருட்ச பொருத்தம் வந்து மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்கள் வந்து சாத்தியமாகும். அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கிறது பக்ஷி பொருத்தம். இந்த பக்ஷி பொருத்தம் அப்படின்றதும் ஒரு துணை பொருத்தம் தான். இது பெரும்பாலும் ஒருத்தருடைய குணாதிசயங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு உதவுறது. இது கிட்டத்தட்ட பஞ்சபக்ஷி சாஸ்திரம் என்ன சொல்றதோ அதுக்கு ஏற்றபடி இருக்கக்கூடியது நடைமுறையில். அப்போது இந்த 27 நட்சத்திரங்களுக்கும் இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்க 5 வகை பட்சிகளை அசைன் பண்ணுறோம். அப்போது அந்த 5 வகை பட்சிகளை பொறுத்து ஆதாரமாக வச்சு தான் இந்த 27 நட்சத்திரங்களுக்கு இதை அசைன் பண்ணியிருக்கிறதுனால அதை வச்சு எது பகை பட்சியோ வருதோ அந்த வகை நட்சத்திரங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் சேர்க்கக்கூடாது, அது பொருத்தம் இல்லை அப்படின்னு சொல்கிறது தான் பக்ஷி பொருத்தம். இந்த பொருத்தம் இல்லைன்னா தசவித பொருத்தம் இல்லைன்னு முடிவு செய்யக்கூடாது. பெரும்பாலான இந்த பொருத்தத்தை கணக்கிலேயே எடுத்துக்க மாட்டாங்க. அதனால் இது வந்து என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இங்கே கொடுத்துருக்கே தவிர இது வந்து இல்லை இருக்கா இல்லையா அப்படின்ற விவாதத்துக்கு உள்ளே போக வேண்டாம். அப்போது 27 நட்சத்திரங்கள் வந்து 5 வகை பட்சிக்கு வகைப்படுத்திருக்காங்க அப்படின்னா வல்லூர் எதுக்கெல்லாம் வருதுன்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி மற்றும் மிருகஸ்ரீசம். ஆந்தை வந்து திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம் மற்றும் பூரம். காகம் வந்து உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி மற்றும் விசாகம். கோழி வந்து அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம் மற்றும் உத்திராடம். மயில் வந்து திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி மற்றும் ரேவதி. அப்போது இதில் வந்து வல்லூருக்கு வந்து காகம், கோழி வளர்பிறை பட்சத்தில் பிறந்த ஜாதகருக்கு, ஆந்தை கோழி வந்து தேய்பிறை பட்சத்தில் பிறந்த ஜாதகருக்கு பகையாக வரும். அதே மாதிரி ஆந்தைக்கு வந்து வளர்பிறைக்கு மயில் அண்ட் கோழி, இது தேய்பிறைக்கு வல்லூர் அண்டு மயில். காகத்திற்கு வல்லூர் அண்டு மயில் வந்து வளர்பிறைக்கு, மயில் அண்ட் கோழி வந்து தேய்பிறை பட்சத்துக்கு. கோழிக்கு வந்து வல்லூர் ஆந்தை வளர்பிறை பட்சத்துக்கு, வல்லூர் காகம் தேய்பிறை பட்சத்துக்கு. மயிலுக்கு வந்து வளர்பிறையாக இருந்தால் காகம் ஆந்தை, தேய்பிறையாக இருந்தால் ஆந்தை காகம். இதெல்லாம் பகைன்னு வகைப்படுத்தியிருக்காங்க. அப்போ இந்த பகையாக இருக்கக்கூடிய இந்த மிருகங்கள் வந்து பட்சிகள் வந்து சேர்க்கக்கூடாது. அப்போ ஜாதகர் வந்து வளர்பிறை பட்சத்தில் பிறந்திருக்காரா தேய்பிறை பட்சத்தில் பிறந்திருக்காருன்றதை கணிச்சு தான் இந்த முடிவையும் எடுக்கணும். இருந்தாலும் இது ஒரு துணை பொருத்தம். இந்த விருட்சம் மற்றும் பட்சி பொருத்தத்தோட தசவித பொருத்தங்கள் நிறைவு பெறுது. அப்போது இந்த தசவித பொருத்தங்களை நாம் பார்த்த வரைக்கும் என்ன பண்ணலாம், தசவித பொருத்தங்கள் மட்டுமே ஒரு திருமண பொருத்தத்தை தீர்மானிக்கிறது இல்லை. ஜனனகால ஜாதகம் அவசியம் வேணும். அது மணமகளதும் மணமகனதும் கண்டிப்பாக பார்க்கணும். அப்போ பார்க்கும்போது தசவித பொருத்தங்களில் தினம் கணம் ஆகிய 2 பொருத்தங்களில் ஏதேனும் ஒன்று இருந்தால் போருமானது. கன பொருத்தத்துக்கு மாற்றா லக்னாதிபதி பொருத்தம் பார்த்தும் பரிந்துரைக்கலாம். யோனி பொருந்தலைன்னா உடனே பொருத்தம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. அதுக்கு பதிலாக மாகேந்திரம், ராசி, ராசி அதிபதி, அப்புறம் நாடி பொருத்தம், இதை பார்த்து அதில் 2 பொருந்திருந்தால் அது போதுமானதுன்னு எடுத்துக்கலாம். அடுத்தது வசியம் பொருந்திருந்து ராசி, ராசி அதிபதி, ரஜ்ஜு, யோனி, அப்புறம் நாடி, இந்த 5ல் ஏதேனும் ஒன்று பொருந்திருந்தால் ஜனனகால ஜாதகம் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் பொருத்தம் உண்டுன்னு சொல்லலாம். தசவித பொருத்தங்களில் தினம் கணம், யோனி, ரஜ்ஜு மற்றும் வேதை பொருந்தி வந்தால், இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நான் தினம் கணம்னு ஒன்றா சொன்னேன் அப்படின்னா அந்த 2ல் ஏதேனும் ஒன்று. அப்போ யோனி, ரஜ்ஜு அண்ட் வேதை இந்த 4 பொருத்தம் மட்டும் இருந்து ஜனனகால ஜாதகம் அனுகூலமாக மற்ற விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா தாராளமாக திருமணத்துக்கு பரிந்துரைக்கலாம். அந்த மினிமம் இருக்க வேண்டிய 4 பொருத்தங்கள் இது இருந்தால் போருமானது. இப்போ சில பேர் இந்த 4 பொருத்தம் இருக்கும்போது சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை இல்லை அதோட ராசி பொருத்தம் கண்டிப்பாக இருக்கணும், ராசி பொருத்தம் சேர்த்துக்கு 5 வேணும்பாங்க. இது அவரவர் சாய்ஸுக்கு நான் விட்டுறேன். என்னை பொறுத்தவரை 4 இருந்தால் போருமானது.
அடுத்தது வேதை பொருத்தத்துக்கு மாற்றா வசியம் இருக்குது, ராசி ராசி அதிபதி பொருத்தம் இருக்குது. இதை பார்த்து வேதை பொருத்தத்துக்கு மாற்றா நம்ம பரிந்துரைக்கலாம். இல்லைன்னா வேதை இல்லைன்னா வேதை இல்லைன்னு சொல்ல தேவையில்லை, அதை பார்த்து நம்ம பரிந்துரைக்கலாம். அடுத்து நாடி பொருத்தத்துக்கு மாற்றா என்ன இருக்குன்னா மாகேந்திரம் இருக்குது, ராசி ராசி அதிபதி பொருத்தம், யோனி, இதையும் பார்த்து நாடிக்கு நம்ம பரிந்துரைக்கலாம். அதே போல் விருட்சம் மற்றும் பட்சி பொருத்தம் வந்து ஒரு துணை பொருத்தம் தான். இதை வந்து கட்டாயம் இருக்கணும்னோ இது இல்லைனோ அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தேவைப்பட்டால் பால் பொருத்தம் மட்டும் சந்ததி பிராப்திக்கு சப்போர்ட்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். அதுவுமே சாய்ஸ் தானே தவிர கண்டிப்பாக பார்க்க வேண்டிய கட்டாயம் இல்லை. இதெல்லாம் தசவித பொருத்தங்களை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கும்போது இந்த விதிவிலக்குகளை நினைவில் வச்சுக்கிட்டு தான் பார்க்கணும். இதை வச்சுக்கிட்டு ஜனனகால ஜாதகத்தோடு பொருத்தி பார்த்து சொல்லணும். அந்த விதமாக பொறுத்த திருமண பொருத்தங்கள் தான் சரியாக கைகூடும் அப்படின்றது அனுபவ ரீதியான உண்மை. அடுத்ததாக தசவீத பொருத்தங்கள் முடிஞ்சுது சார், ஜனனகால ஜாதகத்தில் என்ன பார்க்கணும், ஜனனகால ஜாதகத்தில் தோஷங்கள் எப்படி இருக்குது அப்படின்றது முதல்ல பார்க்கணும். அப்போ அந்த தோஷங்கள் இருந்ததுன்னா அதுக்கு என்ன பரிகாரங்கள், அந்த பரிகாரங்கள் சரி செய்யக்கூடிய பரிகாரம் இருந்தால் பரிந்துரைக்கணும், இல்லைன்னா பரிந்துரைக்கக்கூடாது. அப்போது இந்த தோஷங்களை முதல்ல எடுக்கிறது நாம் வந்து என்ன கேட்டிங்கன்னா செவ்வாய் தோஷம். ஏன்னா எல்லார் வாயிலும் செவ்வாய் இருக்கா, செவ்வாய் இருந்தால் பொருத்தலாமா பொருத்தக்கூடாதா அப்படின்ற கன்ஃபியூஷன்ஸ் நிறைய இருக்குது. ஒவ்வொரு ஜோதிடருக்கும் ஒவ்வொரு விதமான பரிந்துரைகள் இருக்குது. அப்போ இது எதுதான் கரெக்ட்? இந்த செவ்வாய் தோஷம், அங்காரக தோஷம், குஜ தோஷம், மங்கள தோஷம், இது எல்லாமே ஒன்று தான். இது எல்லாமே குஜன்றதும் சரி, அங்காரகன் சரி, மங்களகன் அப்படின்னு சொல்கிறதும் செவ்வாயினுடைய வேறு பெயர்கள், அவ்வளோதானே தவிர வேறு இல்லை. இந்த செவ்வாய் தோஷம் அப்படின்றது ஒரு ஜனனகால ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஜனனகால ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்து 2, 4, 7, 8 அப்புறம் 12 இந்த இடத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். திரும்ப சொல்கிறேன், லக்னத்துக்கு 2, 4, 7, 8, 12 இந்த இடங்கள்ல இருந்து செவ்வாய் இருந்தால் அது செவ்வாய் தோஷம். அப்போ இந்த செவ்வாய் தோஷத்தோட புரிதல் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால், சில பேர் இது அப்படியே ஆஸ் it is எடுத்துகிட்டு இது செவ்வாய் தோஷம், இதுக்கு விதிவிலக்கெல்லாம் கிடையாது, அதை பொருத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணுறதோ, இல்லை சில பேர் விதிவிலக்குகளை பார்த்துட்டு சொன்னாலும் இன்னொரு ஜாதகம் அந்தாண்ட உள்ள ஜாதகம் அதெல்லாம் அவங்க தெரியாதவங்க அப்படின்னு ஆர்கியூ பண்ணுறதோ இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, அந்த சம்மந்தப்பட்ட ஜோதிடருடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பாதிப்போ விளைவுகளோ ஏற்படுறதில்லை. அந்த சம்மந்தப்பட்ட மணமகன் மணமகளுடைய வாழ்க்கையில் திருமணங்கள் கைகூடாமல் தள்ளி போகுது. அதனுடைய பாவங்கள் ஜோதிடர்களே சேரும். அதனால் இதை சரியாக அந்த விதிவிலக்குகளை பயன்படுத்தி தான் தோஷங்களை சொல்லணும் அப்படின்றது என்னுடைய வாதம் இல்லை, புரிதல். இதை தான் என்னுடைய குருநாதன் சொன்னதுனால உங்களுக்கும் சொல்லித் தருகிறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். செவ்வாய் தோஷன்றது எதுக்கு பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக ஒரு ஜாதகருடைய குணக்கேடுகள், அதாவது அவர் எந்த இடத்துல கவனக்குறைவுனால கவன சிதறல்னால கெட்டுப்போக வாய்ப்பு உண்டு. அப்புறம் அவர் சார்ந்த உடல் உறவு பிரச்சனைகள், ஏன்னா திருமணமே விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் சந்ததிக்கு தான், சந்ததி ஜெனரேஷன், சந்ததி நம்முடைய வருங்கால சந்ததிகள் அப்படின்னு சொல்லி புத்திர பிராப்தியை பற்றி தான் அடிப்படையாக கொண்ட திருமணங்கள். அப்போ அந்த இடத்துல உடலுறவு சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இருக்கா அப்படின்றத கண்டுபிடிக்க தான் செவ்வாய் தோஷம் பார்க்குறோம். சில பேர் இது வந்து எடுத்தோன்னே மரணத்தை கொடுத்துரும், செவ்வாய் தோஷம் இல்லாத பொறுத்தோன்னு அப்படி சொல்கிறாங்க. அப்படிலாம் வாய்ப்பு இல்லை. மரணம் என்பது அந்தந்த ஜாதகருடைய ஆயுள் காலத்தை, அதாவது ஆயுள் பாவகத்தை பொறுத்தே அவருக்கு நடக்குமே தவிர வெறுமன செவ்வாய் தோஷத்தினால மரணங்கள் நிகழாது. அப்படி நடந்திருக்கு சார் அப்படின்னு யாராவது உதாரணங்கள் வாதத்துக்கு வைக்கிறாங்கன்னா அந்த ஜாதக அமைப்பில் ஆயுள் பாவத்தை பார்த்தீங்கன்னா அந்த ஆயுள் பாவம் கெட்டிருக்கும். அதை கவனிக்காமல் அதை பொருத்தியிருப்பாங்க. இது காக்கா உட்கார பணம்பலம் விழுந்த கதை மாதிரி நடந்திருக்கும். அதனால் செவ்வாய் தோஷம் மரணம் அப்படின்றது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வாதம். அப்போது இந்த செவ்வாய் தோஷ குணாதிசயங்களை குறிப்பிடும் அப்படின்னு சொன்னால் அப்போ என்ன பார்க்கணும்? அப்போது பொதுவாகவே நம்ம என்ன சொல்ல, ஒரு ஜாதகத்தில் லக்னம் அப்படின்றது அந்த ஜாதகருடைய குணாதிசயங்களை குறிப்பிடும். அடுத்தது வந்து அவருடைய எண்ண ஓட்டங்களை சந்திரன் குறிப்பிடும். சுக்கிரன் அவருக்கான களியாட்டங்கள், அவருடைய காம நிலைகள் இதெல்லாம் குறிக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த செவ்வாய் தோஷம் அப்படின்னு இந்த 3 பேருக்கும் பொருத்தி பார்க்கணும். அதான் செவ்வாய் தோஷம். அதான் செவ்வாய் தோஷம்னா லக்னத்துக்கு 2 4 7 8 12 செவ்வாய் இருந்தால் என்ன, சந்திரன் என்கிற ராசிக்கு 2 4 7 8 12 இருந்தால் என்ன, அப்புறம் சுக்கிரனுக்கு 2 4 7 8 12 இருந்தால் என்ன அப்படின்றது ஆராய்ந்து பார்த்து தான் செவ்வாய் தோஷம் என்ன, அது எப்படி அப்படின்றது கன்ஃபார்ம் பண்ணி அதுக்கு விதிவிலக்குகள் உட்பட்டிருக்கா இல்லாமல் வெளியில் இருக்கா அப்படின்னு பார்த்து கன்ஃபார்ம் பண்ணணும். இதுதான் செவ்வாய் தோஷம். பொதுவாக செவ்வாய் தோஷம் லக்னத்துக்கு சந்திரனுக்கு சுக்கிரனுக்கு 2 4 7 8 12 இருந்தால் பார்க்க வேண்டிய ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதில் சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா லக்னத்திலேயே செவ்வாய் இருந்தால் அதுவும் தோஷன்றாங்க. அது நடைமுறையில் நிறைய இடங்களில் வந்து பயன்படுத்துறது இல்லை, ஒத்து வர்றது இல்லை, நான் பார்க்கறதுக்கு இல்லை. அப்போது செவ்வாய் தோஷத்தை வந்து எப்படி பொருத்தலாம் அப்படின்னு ஒரு மேலோட்டமாக பார்த்தோம்னா, செவ்வாய் தோஷம் உள்ள ஒரு பெண்ணோட ஜாதகத்தை செவ்வாய் தோஷம் உள்ள ஒரு ஆண் ஜாதகத்தோடு தான் பொருத்தணும், வேறு ஜாதகத்தோடு பொருத்தக்கூடாது. அப்போது செவ்வாய் தோஷ நிவர்த்தி, அதாவது பரிகார செவ்வாயின்னு சில பேர் சொல்லுவாங்க, இல்லை பரிகாரம் அடைந்த செவ்வாயின்னு சொல்லுவாங்க. எதுவாக இருந்தாலும் செவ்வாய் தோஷ நிவர்த்தி. அந்த நிவர்த்தி பெற்ற பெண் ஜாதகத்தை என்ன பண்ணலாம்? செவ்வாய் தோஷ நிவர்த்தி பெற்ற பெண் ஜாதகம், அதுபோல் செவ்வாய் தோஷ நிவர்த்தியான ஜாதகத்தையோடையோ அல்லது தோஷம் இல்லாத ஜாதகத்தோடையோ அல்லது தோஷம் உள்ள ஜாதகத்தோடையோ பொருத்தலாம். அதே செவ்வாய் தோஷம் உள்ள பெண் ஜாதகத்தை செவ்வாய் தோஷம் இல்லாத ஆண் ஜாதகத்தோட எக்காரணம் கொண்டு பொருத்தக்கூடாது. இப்போது செவ்வாய் தோஷம் உள்ள பெண் ஜாதகத்தை செவ்வாய் தோஷம் இல்லாத ஆண் ஜாதகத்தோட எக்காரணம் கொண்டு பொருத்தக்கூடாது. இந்த ஸ்டாண்டர்டை ஞாபகம் வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கிட்டு தான் நீங்கள் விதிவிலக்குகளுக்கு போகணும். அதுக்கு முன்னாடி இதுதான் நியமம். இந்த நியமத்துக்கு உட்பட்டு தான் நாம் விதிவிலக்குகளை ஆராய்ந்து செவ்வாய் தோஷ பொருத்த விவரங்களை நாம் பரிசோதிக்கிறோம்.
இப்போது செவ்வாய் தோஷத்துக்கான விதிவிலக்குகள் என்ன? அதாவது ஜனனகால ஜாதகத்தில் கடகம் மற்றும் சிம்ம லக்னத்துக்கு ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க ஒரு ஜாதகம் அப்படின்னா அவருக்கு செவ்வாய் எந்த பாவகத்தில் இருந்தாலும் தோஷம் கிடையாது. அதே மாதிரி செவ்வாய் இருக்கிற இடம் 2, லக்னத்துலேருந்து 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது. ஆனால் லக்னம் ரிஷபம் மற்றும் சிம்மமாக இருந்தால் தோஷம் கிடையாது. அதே போல் செவ்வாய் இருக்கிற இடம் 4ஆக இருந்து மகரம் மற்றும் சிம்ம லக்னமாக இருந்தால் தோஷம் கிடையாது. செவ்வாய் இருக்கிற இடம் 7ஆக இருந்து மகரம் அல்லது கடகம் லக்னமாக இருந்தால் தோஷம் கிடையாது. செவ்வாய் இருக்கிற இடம் 8ஆக இருந்து ரிஷபம் மற்றும் சிம்ம லக்னமாக இருந்தால் தோஷம் கிடையாது. செவ்வாய் இருக்கும் இடம் 12ஆக இருந்து மிதுனம் மற்றும் விருச்சிக லக்னமாக இருந்தால் தோஷம் கிடையாது. அதே மாதிரி சிம்மம் மற்றும் கும்ப ராசியில் செவ்வாய் இருந்தால், எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, சிம்மம் மற்றும் கும்ப ராசியில் செவ்வாய் இருந்தால் தோஷம் கிடையாது. செவ்வாயோட குருவோட சேர்க்கையோ அல்லது பார்வை, குருவோட பார்வை செவ்வாய்க்கு கிடைச்சுன்னா தோஷம் கிடையாது. அதே போல தான் சனியோட சேர்க்கை பெற்றிருந்து அல்லது சனியோட பார்வை கிடைக்கப்பட்டிருந்தால் தோஷம் இல்லை. இதே தான் ராகு கேதுவும், ராகு கேதுவோட சேர்க்கை பெற்றிருந்தாலோ அல்லது ராகு கேதுக்கள் வந்து செவ்வாயை பார்வையிட்டாலோ அது தோஷம் இல்லை. இதுதான் விதிவிலக்கில் முக்கியமான பாயிண்ட், மறக்கக்கூடாது. இன்னும் தொடரும். செவ்வாய் தோஷ விதிவிலக்குகள் அடுத்தது, செவ்வாய் தனது ஆட்சி வீடு, அதாவது சொந்த வீடான மேஷ விருச்சிகத்தில் இருந்தால் அது எந்த லக்னமாக இருந்தாலும் தோஷம் கிடையாது. செவ்வாய் தனது உச்ச ராசியிலையோ அல்லது நீச ராசியிலையோ, அதாவது மகரத்திலேயோ கடகத்திலேயோ இருந்தால் தோஷம் இல்லை. செவ்வாய் தனது நண்பர்கள், அதாவது நட்பு கிரகங்களான சூரியன், சந்திரன், குரு, அவங்களோட வீடு இருக்கு இல்லையா, அது என்னது? சிம்மம், கடகம், தனுசு, மீனம், அங்கே செவ்வாய் இருந்தால் தோஷம் இல்லை, லக்னம் கணக்கு கிடையாது. அதே செவ்வாய் இருக்கும் பாவகத்தோட அதிபதி, செவ்வாய் ஒரு பாவகத்தில் இருக்குது, அந்த பாவகத்தோட அதிபதி அவர் வந்து லக்னத்துக்கு கேந்திர திரிகோண ஸ்தானத்தில் இருந்தால் தோஷம் கிடையாது. கேந்திர ஸ்தானன்றது என்ன? 1 4 7 10, திரிகோணஸ்தானம் 5 9. அப்போ இந்த இடங்கள்ல செவ்வாய் இருந்தால் தோஷம் கிடையாது. அதே செவ்வாய் வந்து 2 4 7 8 12, ஒரு லக்னத்துக்கு 2 4 7 8 12 இருந்து ஏதோ ஒரு இடத்துல இருந்து அந்த பாவக அதிபதி எந்த இடத்துல இருக்கோ அந்த பாவக அதிபதி செவ்வாயோட பரிவர்த்தனை பெற்றிருந்தா தோஷம் கிடையாது. அதே மாதிரி செவ்வாயோட சூரியன் சேர்க்கை பெற்றிருந்தாலும் சூரியனுடைய பார்வை கிடைக்க பெற்றாலும் தோஷம் கிடையாதுன்றாங்க. இது வந்து ஒரு 50-50% சான்ஸ் தான் சூரியனுடைய பார்வை சேர்க்கை அப்படின்றது. ஏன்னா செவ்வாய் சூரியன் சேர்ந்தாவே தோஷத்தை கொடுக்குது, செவ்வாய்க்கு சூரிய தோஷம் அப்படின்றது. அப்போ ஜாதகத்தை முழுமையாக ஆராயாமல் இது விதிவிலக்குன்னு எடுத்துக்க கூடாது அப்படின்றது ஒரு கருத்து இருக்குது. இது இல்லாமல் சில பேர் என்ன சொல்லுவாங்க, சந்திரனோட சேர்க்கை பெற்றிருந்தாலும் தோஷம் இல்லை, புதனோட சேர்க்கையை பார்வை பெற்றிருந்தாலும் தோஷம் இல்லைன்னு சொல்லுவாங்க. இது நடைமுறையில் அனுபவ ரீதியாக பார்த்தா ஒத்து வர மாட்டேங்குது. அதனால் அதை விதிவிலக்குன்னு எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதை டோட்டலாகவே விளக்கிறது ரொம்ப நல்லது. இந்த விதிவிலக்குகளை ஆதாரப்படுத்தி அல்லது மையப்படுத்தி தான் நாம் தோஷ பொருத்தங்களை தீர்மானிக்கணும், ஜாதகத்தை முழுமையாக ஆராய்ந்து. இது வரைக்கும் செவ்வாய் தோஷம்னா என்ன, அந்த தோஷத்தில் என்னென்ன இடத்துல விதிவிலக்குகள் இருக்குது, அந்த விதிவிலக்குகளை வச்சு தோஷமாக தோஷ நிவர்த்தி பெற்ற ஜாதகமாக எப்படின்னு பார்க்கறது எப்படின்னு பார்த்தீங்க. இப்போது அடுத்து ஒரு கேள்வி இருக்கும், சார் இது எல்லாத்துலேயும் உட்படாமல் செவ்வாய் தோஷம் இருக்குது சார் என்னோட இதில் ஸ்ட்ராங்காக, சார் நீங்கள் சொல்லிட்டு போயிடுறீங்க செவ்வாய் தோஷம் இருக்கிற எனக்கு வந்து திருமணம் கைக்கூடி வர மாட்டேங்குது, பிரச்சனைகள் நிறைய வருது, நெருங்கி வர மாதிரி இருக்க தள்ளி போகுது அப்படின்னு சொல்ல வரவங்களுக்கு பரிகாரம் இருக்கான்னு அடுத்த கேள்வி கேட்பாங்க. பரிகாரங்கள் உண்டு, செவ்வாய் தோஷத்துக்கு பரிகாரங்கள் உண்டு. இது எல்லாமே எளிமையான பரிகாரங்கள். அதில் ஒன்று, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நவகிரகத்தில் இருக்க செவ்வாய் பகவானை போய் தொடர்ந்து கும்பிட்டு வரணும், நம்ம நினச்சது நடக்கிற வரைக்கும். அப்புறம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலில் முருகப்பெருமானை தொடர்ச்சியாக வழிபடுறது, இது வந்து ரெண்டாவது. அடுத்து மூணாவது, செவ்வாய்க்கு நவகிரக ஸ்தலங்கள் இருக்குது. எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து வைத்தீஸ்வரன் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க நவகிரக ஸ்தலம்னா. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த வைத்தீஸ்வரன் கோயில் மட்டும் இல்லாமல் கொங்கு சைடு பார்த்திங்கன்னா சென்னிமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி. இதே சென்னை சைடு பார்த்திங்கன்னா வில்லிவாக்கம் அகஸ்தீஸ்வரர் திருக்கோவில், பூவிருந்தவல்லி ஸ்ரீ வைத்தீஸ்வரர் கோவில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கடலூர் சைடு பார்த்திங்கன்னா கடலூர் சிதம்பரம் சைடு திருவதிகை வீராட்டானீஸ்வரர் சிவன் கோவில். அதே நவகைலாயத்தை பார்த்திங்கன்னா நவகைலான்றது திருநெல்வேலி சைடு இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா கோடகநல்லூர் ஸ்ரீ கைலாசநாதர் பெருமாள் கைலாசநாதர் கோவில். இது எல்லாமே நவகிரக ஸ்தலங்கள். இந்த ஸ்தலங்களை ஏதோ ஒரு ஸ்தலங்கள் போய் அவங்களோட பேரில் அர்ச்சனை பண்ணிக்கிட்டு, அதாவது ஜாதகரோ ஜாதகியோ போய் அவங்க பேரில் அர்ச்சனை பண்ணிவிட்டு அங்கே சுவாமிக்கும் அபிஷேகம் பண்ணணும். அதையும் அபிஷேகம் செஞ்சுட்டு வந்தால் அந்த தோஷத்துடைய தாக்கம் குறையும். இது எளிமையான பரிகாரமாகும். அடுத்ததாக இந்த பெண் ஜாதகத்தில் குறிப்பாக செவ்வாய் சூரியன் இணைவு, அதாவது சேர்க்கை இருந்தால், குறிப்பாக 2ஆம் இடத்துலையோ 7ஆம் இடத்துலையோ அல்லது 8ஆம் இடத்துலையோ ஏற்பட்டிருந்தால் உடனே அது விதவா தோஷம், இந்த ஜாதகத்தை வந்து எடுக்கக்கூடாது, பொருத்தக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது முதல்ல அந்த மாதிரி சொல்கிறதே தவறு. ஏன்னா இது விதவா தோஷம் அப்படின்னு சொல்லப்படுறது ஒரு பொதுப்படையான விதி, அது எல்லாருக்கும் அதே மாதிரி இருக்கணும்னு அவசியம் இல்லை. அப்போது அந்த ஜாதகத்தில் குருவோடைய தொடர்பு ஏற்பட்டிருந்தாலோ அல்லது குரு பார்வை இருந்தாலோ அல்லது அந்த செவ்வாய் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டோட அதிபதி நல்ல நிலைமையில வலுவாக இருந்தால் இந்த தோஷ பாதிப்பு இருக்காது. குறிப்பாக அந்த பெண்ணுக்கு எந்த ஆணை போய் மேட்ச் பண்ண போகிறோமோ அந்த ஆணினுடைய ஆயுள் பாவகம் பாதிப்படையாமல் இருக்கணும். இப்படி இருந்தால் கண்டிப்பாக வந்து விதவா தோஷம் அப்படின்னு சொல்கிறது பொருந்தாது. அப்போது இது ஆனால் நார்மலாக என்ன சொல்கிறாங்க, விதவா தோஷம் உடனே வந்து கல்யாணத்தப்போ ஒரு வாழை மரத்துக்கு ஒரு சடங்கு பண்ணி அந்த வாழை மரத்தை வெட்டிடலாம் அப்படிம்பாங்க. பொதுவாக அது தேவையில்லை, அந்த மாதிரி பண்ணணும் அவசியமும் இல்லை. அதுக்கு பதிலாக ஒரு பரிகாரமே இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்னபடி வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு தங்களுடைய பேரில் ஒரு அர்ச்சனை அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ஆடுதுறைக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா திருமங்கலக்குடின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் இருக்கக்கூடிய பிராணநாதேஸ்வரர் சமேத மங்களாம்பிகை சன்னதியில் திருமணத்துக்கான பரிகாரம்னு சொன்னால் அங்கே அர்ச்சகர்லாம் சொல்லுவாங்க. அந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு அந்த அம்பாள் கையில் இருக்க மாங்கல்ய கயிறு, அதான் மஞ்சள் கயிறு ஒன்று கொடுப்பாங்க. அதை பத்திரமா வாங்கி வச்சுக்கணும். அதை வாங்கி வச்சுக்கிட்டு அந்த மஞ்சள் கயிறு எதுக்கு வாங்கி வச்சுருக்கோம்? கல்யாண நாள் அன்னைக்கு நான் தமிழோட மாங்கல் கயிறில் நம்ம ஒரு கல்யாணம் கட்டும்போது மாங்கல்ய கயிறு கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாங்கல்ய கயிறோட கோர்த்து மாங்கல்ய தாரணம் செய்கிறது சிறப்பு. அப்போது திருமங்கலக்குடி முடிச்சுட்டு வந்தோடனே இது பண்ணிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாமா அப்படின்னா இல்லை இல்லை, அன்னைக்கே திருமங்கலக்குடி முடிஞ்ச அன்னைக்கு அடுத்து சூரியனார் கோயில் போய் பார்க்கணும். சூரியனார் கோயிலில் போயிட்டு அவருக்கு முறையாக அர்ச்சனை பண்ணி அபிஷேகம் பண்ணிவிட்டு மற்ற 8 கிரகங்கள் இருக்குது இல்லையா, நவகிரகங்களில் அதாவது சூரியனை பண்ணிட்டீங்க, மற்ற 8 கிரகங்கள் இருக்குது இல்லையா, அவங்களுக்கும் அர்ச்சனை செய்யணும். அவங்களுக்கு அர்ச்சனை செஞ்சதுக்கப்புறம் அந்த கோயில் சூரியனார் கோயிலில் பார்த்தீங்கன்னா கோல் தீர்த்த விநாயகர் அப்படின்னு ஒரு சன்னதி இருக்குது. அந்த சன்னதியில் போயிட்டு விநாயகரை வழிபடணும். அந்த மாதிரி செஞ்சால் தோஷ பாதிப்புகள் குறையிறதுக்கு வாய்ப்பு அதிகம் உண்டு. இது செவ்வாய் தோஷத்துக்கான பரிகாரம். சில பேர் என்ன பண்ணுறாங்க, செவ்வாய் கிரகம் உண்டாக்குற தோஷத்துக்கும் செவ்வாய் தோஷத்துக்கும் வித்தியாசம் தெரியாமல் ரெண்டும் ஒன்றா எடுத்துக்கிறாங்க. ரெண்டும் வேறு. செவ்வாய் கிரகம் உண்டாக்குற தோஷம் வேறு, செவ்வாய் தோஷம் வேறு. இந்த பரிகாரங்கள் நீங்கள் சொல்லியிருக்கிறது செவ்வாய் தோஷ பரிகாரங்கள் மட்டும்தான். இதோட இந்த வார வகுப்பை நாம் நிறைவு செய்கிறோம். அடுத்த வாரம் மீண்டும் ஜனகால ஜாதகங்கள் என்னென்ன மாதிரியான தோஷங்கள் இருக்குது, அது அப்படின்னா என்ன, அவனுடைய பாதிப்புகள் என்ன, அதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா, இருந்தால் எளிய பரிகாரங்கள் என்ன அப்படின்ற விவரங்கள்லாம் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் பார்க்கலாம்.